சென்னை அயனாவரம் அடுத்த ஓட்டேரி நல்லா பகுதியில் கழிவுநீர் கால்வாய்க்கு அருகே விடியா அரசின் மாநகராட்சி முறையாக கொசு மருந்து தெளிக்கவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கழிவுநீர் கால்வாய் தூர்வாரப்படாததால் கால்வாயில் கழிவுநீர் தேங்கி நிற்கிறது. இதனால் கொசுத்தொல்லை அதிகரிப்பதாக சென்னை மேயரிடம் புகார் தெரிவிக்கப்பட்ட நிலையில் அறநிலையத்துறை அமைச்சர் உள்ளிட்டோர் ட்ரோன் மூலம் கொசு ஒழிப்பு மருந்தினை தெளித்துள்ளனர். இந்நிலையில் முறையாக கொசு மருந்து தெளிக்காமல் பெயருக்காக மட்டுமே கொசு மருந்து தெளித்ததாகவும் கொசு தொல்லை குறையவில்லை எனவும் புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னையில் ஹால்மார்க் முத்திரை இல்லாத போலி தங்க நகைகளை இந்திய தரக்கட்டுப்பாடு பிஐஎஸ் அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். சென்னையில் உள்ள நகைக்கடைகளில் ஹால்மார்க் முத்திரை இல்லாமல் நகைகள் விற்கப்படுவதாக வந்த புகாரை அடுத்து இந்திய தரக்கட்டுப்பாடு பிஐஎஸ் அதிகாரிகள் கேளம்பாக்கத்தில் உள்ள பிரபல நகைக்கடைகளில் சோதனை நடத்தினர். சோதனையில் போலி ஹால்மார்க் முத்திரை பதிக்கப்பட்ட இருநூற்று அறுபத்தி இரண்டு கிராம் பதினாறு தங்க வளையல்கள், இருபத்தைந்து தங்கச் செயின்கள், நாலு ஜோடி கம்மல்கள், இருநூற்று பதினேழு மோதிரங்கள் என ஒரு கிலோ நூற்று எழுபத்து மூன்று கிராம் போலி தங்க நகைகளை பறிமுதல் செய்தனர். மேலும் நகைக்கடை உரிமையாளரிடம் இந்திய தரக்கட்டுப்பாட்டு நிர்ணய அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.